ஆழியா பாப்பா என்ன பண்றீங்க? ஃபோன் விளையாடுறியா? சரி போதும். மம்மிக்கு இந்த தக்காளிலாம் வெட்டி கொடுத்துறியா? கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
கட் பண்ணி தானே தரணும்.
ஆமா.
நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
சரி சீக்கிரம்.
இந்த தக்காளியை இன்னும் எத்தனை சீனில் தான் யூஸ் பண்ண போகிறாங்களோ? ஐயோ.
Five minutes later.
தக்காளி டான் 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 கருத்தவல்லாங்கல்லி ஜான் டான் டான். தக்காளி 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 வேணுமோ?
ஐயோ
தக்காளி மம்மி, தக்காளி வேணுமா?
ஏ ஆழியா, என்னடி இதெல்லாம் வேஸ்ட் பண்ணி வச்சிருக்க? கட் தானே பண்ணி வைக்க சொன்னேன் நான் உன்னை.
மம்மி, எனக்கு தான் எல்லாமே மறந்து போச்சுல. தக்காளியை எப்படி வெட்டணும்னு மறந்துட்டேன்.
உன்ன உன்னை போய் வேலை சொன்ன பார். இனிமேல் உன்னை எந்த வேலையும் சொல்ல மாட்டேன். எதுக்குமே பிரயோஜனம் இல்லை நீ. ச்சே.
இதுதானே என் பிளானே. போட்டு தக்காளி டான் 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 டான்.
ம், ம். ஆ, கொஞ்சம் மெதுவாத்தான் உட்காராம்மா.
நானே கான்ல இருக்கேன், உங்களுக்கு என்ன ஆச்சு?
என் பிரச்சனைய வெளில சொல்ல முடியாது. உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனையா? காலையில இந்த ஆழியா பாப்பா எனக்காக என்னெல்லாம் பண்ணாலும் இப்ப திருப்பி டபுளா என்ன பண்ண வைக்கிறாங்க.
ஆ?
தண்ணி ஊத்துறா, டைனிங் டேபிள்ல நாசம் பண்றா. ஐயோ என்னால முடியல.
எனக்கு இப்படி பண்ணிட்டா, உனக்கு அ, அது வெளில சொல்ல முடியாதும்மா.
உன்னை எப்படி பண்ணிட்டா?
உனக்கு இப்படி பண்ணிட்டா? எனக்கு என்னமோ அவ மறந்துட்டு பண்ற மாதிரி தெரியல, நம்மள பழி வாங்கணும்னு பண்றாளோ?
ம் ஆ என்னங்க பண்றது இப்போ?
அதுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு பார்ப்போம். ம். ஆழியா, ஆழியா, நானும் அம்மாவும் வெளில போயிட்டு வரோம். நீ வீட்லயே இருந்து வீட்டை சுத்தமாக பார்த்துக்கிறியா?
அப்ப நானும் வரேன், என்னைய கூட்டிட்டு போங்க.
ஆ
அம்மா, நீ எல்லாத்தையும் மறந்துட்டம்மா. முன்னாடிலாம் நாங்கள் வெளில போகும்போது நீ வீட்டிலே இருந்து எல்லாத்தையும் பெருக்கி சுத்தமாக வச்சுக்கிட்டு வீட்டையும் நல்லா காவல் காத்துப்ப. நாங்களும் வெளில போயிட்டு வருவோம்.
ம்
அதே மாதிரி இப்பயும் நீ இருக்கணும்.
நான் ஒன்றும் மறக்கல, எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு.
ஆ? எல்லாம் ஞாபகம் இருக்கா?
என்னைய கூட்டிட்டு போங்க.
எல்லாம் ஞாபகம் இருக்கா? ஜே, அவளை விட்டு வா, நம்ம போவோம்.
அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா, என்னையும் கூட்டிட்டு போங்கப்பா. நான் வேணா உங்களுக்கு மசாஜ் பண்ணட்டுமா?
மசாஜா?
ம்.
வேணாம்மா, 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 ஆ, வேணாம்மா, வேணாம்மா, வேணாம்மா.
அம்மா அம்மா நீங்களாச்சும் என்ன கூட்டிட்டு போங்கம்மா. நான் வேணா உங்களுக்கு காய் கட் பண்ணி கொடுக்கட்டுமா?
கிச்சன் பக்கம் வந்து உன்னை.
ஏன் எல்லாம் கோவப்படுறாங்க? என்ன ஆச்சு?